ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மாங்காய் தொக்கு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. ரெண்டு பெரிய சைஸ் மாங்காய் எடுத்திருக்கேன். அதை தோல் சீவுற பீலரில் வச்சு தோல் சீவிக்கலாம். இது மாதிரி தோல் சீவிட்டு பொடி மாஸ் கட்டர் இருக்குல்ல, அதில் பொடி மாஸ் பண்ணிக்கலாம். இது மாதிரி மாங்காவை திருவி எடுத்து வச்சுக்கலாம். நான் எடுத்த ரெண்டு மாங்காவுக்கும் இவ்வளோ வந்திருக்கு. ரெண்டு டேபிள் ஸ்பூன் வெந்தயம் எடுத்து எண்ணெய் ஊற்றாமல் வெறும் வடை சட்டியில் வறுத்து இது மாதிரி பொடி பண்ணி வச்சுக்கோங்க. தேவையான அளவு ஆயில் ஊற்றிக்கோங்க. மாங்காய் ஊறுகாய் தொக்குனாலே நார்மலாக எண்ணெய் கொஞ்சம் நிறையா பிடிக்கும். ஃபஸ்ட்டு கொஞ்சம் போட்டுக்கோங்க. இடையில இடையில கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ கடுகு போட்டு தாளிச்சிட்டு மாங்காய் திருவுன மாங்காவை போட்டுக்கலாம். போட்டு ஒரு கிளறு கிளறிக்கங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. எனக்கு நாலு டேபிள் ஸ்பூன் உப்பு தேவைப்பட்டுச்சு இந்த ரெண்டு மாங்காவுக்கு. உப்பு போட்டு நல்லா கிளறிக்கங்க. தேவையான அளவு மஞ்சள் தூள், மூணு டேபிள் ஸ்பூன் தனி வரமிளகாய் தூள் போட்டிருக்கேன். மிளகா காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. பெருங்காயத்தூள் போட்டுக்கோங்க. போட்டு நல்லா கிளறிக்கங்க. இப்போ இடையில கொஞ்சம் எண்ணெய் விட்டுருக்கேன் நான். இது மாதிரி எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வரும் தொக்கில். அந்த சமயத்தில் ரெண்டு துண்டு வெல்லம் நான் போட்டிருக்கேன்ல, இந்த வெல்லம் போட்டு கிளறிக்கங்க. தொக்கில் எதுக்கு நம்ம வெல்லம் போடுறோன்னா கொஞ்சம் இனிப்பு புளிப்பு சேர்ந்தால் நல்லாயிருக்கும். மாங்காய் தொக்கு புளிப்பாக இருக்கிறப்ப இனிப்பு கொஞ்சம் இருந்தால் நல்லாயிருக்கும். லாஸ்ட்டாக நம்ம அரைச்சி வச்ச வெந்தய பொடி இருக்குல்ல, அதையும் போட்டு நல்லா கிளறிக்கங்க. கிளறி ஒரு பத்து நிமிஷம் சிம்மிலையே வச்சு சுண்ட விடுங்க. இது மாதிரி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரும். இப்போ மாங்காய் தொக்கு ரெடி. நான் சொன்ன மாதிரி செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். மூணு மாதம் வரைக்கும் கெட்டு போகாமல் ஒரு நல்ல டைட்டான ஏர் கண்டெய்னரில் போட்டுக்கோங்க. Thank you.